அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu 1 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். sirubanjamoolam. ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல் படத்தோடு ஒத்த வடிவத்தை வட்டமிடுவேன். இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு மேட்சாக அதே மாதிரி உள்ள படத்தை நீங்கள் சர்க்கிள் பண்ணணும். இந்த நாலுக்கும் நான் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். அதாவது இந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் வேறுபாடுகள் இருக்குது. அந்த வேறுபாடை கண்டுபிடிச்சு அந்த வார்த்தையை எழுதிட்டு அந்த வார்த்தையை வச்சு ஒரு என்ன பண்ணணும், நம்ம ஒரு தொடர் எழுதணும். இப்போ இங்கே பாருங்கள், பூ, இங்கே பூ இருக்குது, ரெண்டு பூ இருக்குது, இங்கே ஒரு பூ தான் இருக்குது. அதனால் பூ, அழகான மஞ்சள் வண்ண பூ. அடுத்து பாருங்கள், இங்கே பந்து இருக்குது, இங்கே இல்லை, பந்து பல வண்ண பந்து. அடுத்து பாருங்கள், வண்ணத்து பூச்சி, வண்ணத்து பூச்சி இங்கே இருக்குது, இங்கே இல்லை. வண்ணத்து பூச்சி வானில் பறக்கும் வண்ணத்து பூச்சி. அடுத்து பாருங்கள், இந்த கல் இங்கே இருக்குது, இங்கே இல்லை. ஸோ கற்கள், கருப்பு நிற கற்கள். அடுத்தது உரியதை இணைத்து தொடர் எழுதுவேன். இப்போ இங்கே பாருங்கள், ஒவ்வொரு படம் கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி மேலே வந்து தொடர்கள் இருக்குது, நம்ம மேட்ச் பண்ணி எழுதணும். இப்போ இங்கே பாருங்கள், அழகான புள்ளிமான். இது பாருங்கள், கொத்து கொத்தாய் திராட்சை பழங்கள், சாறை சாறையாய் எறும்புகள், பஞ்சு போன்ற மேகங்கள். அடுத்து படத்தை பார்த்து வினாக்களை உருவாக்கி எழுதுவேன். இப்போது ஒரு படம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த படத்தில் இருக்கிற எல்லாத்தையும் வச்சு நம்ம கேள்வி உருவாக்க போகிறோம். அவங்க எடுத்துக்காட்டுக்கு அணில் எங்கே அமர்ந்துள்ளது? இப்போ அணில் பார்த்தீங்கன்னா இந்த யானை மேலே உட்காந்துருக்கு. அப்போ கேள்வி என்னது? அணில் எங்கு அமர்ந்துள்ளது? அதே மாதிரி பாருங்க, குரங்கின் கையில் என்ன வைத்திருக்கிறது? குளத்தில் எத்தனை மீன்கள் உள்ளன? பந்து எதின் மேல் மிதக்கிறது? பறவையின் கையில் என்ன இருக்கிறது? அடுத்தது உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த கரடி குட்டி இருக்குது. ஸோ அழகான கரடி குட்டி அம்மாவுடன் சென்றது. இதில் தேவையான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து நீங்கள் எடுத்து எழுதுனா போதும். இங்கே பாருங்கள், குட்டியை காணவில்லையே, அது எங்கே சென்றது? ஆ, தேனை சுவைக்க வந்து இப்படி மாட்டிக்கொண்டேனே, அங்கே வலை இருப்பதை நீ பார்க்கவில்லையா? வா போகலாம். இனி நீ தனியாக சென்றால் சுற்றும் முற்றும் பார்த்து செல்ல வேண்டும். அடுத்தது படித்து மகிழ்வேன், விடையளிப்பேன். இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. ஊரில் வண்ண விளக்குகள் போடப்பட்டிருந்தது ஏன்? ஊர் திருவிழா என்பதால் வண்ண விளக்குகள் போடப்பட்டிருந்தன. முளைத்திருந்தன என்ற சொல்லின் பொருள் புதிதாக தோன்றியிருந்தன. இன்று மட்டும்தான் இங்கு கடை இருக்கும். இத்தொடர் உணர்த்துவது என்ன? நாளை கடை இருக்காது. மகிழன் சிறுக சிறுக சேமித்தான். இந்த வார்த்தைக்கு தேவையான சரியான வினா அமைக்கணும். ஸோ மகிழன் எவ்வாறு சேமித்தான்? சரியானதை தேர்ந்தெடுக்க. மகிழன் சேமிக்கும் பழக்கம் உடையவன். அடுத்தது தொடர்களை தேர்ந்தெடுத்து உரிய இடங்களில் எழுதுவேன். அவர் ஓட்டுகிறார், அவள் வரைகிறாள், அவன் நீந்துகிறான், அவை மிதக்கின்றன.
அடுத்தது உரியதை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். உங்களுக்கு தேவையான ஹிண்ட்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க, நம்ம எடுத்து எழுதுனா போதும். என் பெயர் கனிகா, நான் வீணை வாசிப்பேன். என் தம்பி அமுதன், அவன் புல்லாங்குழல் ஊதுவான். என் நண்பர்கள் பாடகர்கள், அவர்கள் பாடுவார்கள். என் அண்ணன் குமணன், அவன் மத்தளம் வாசிப்பான். படத்தில் உள்ளது நான் வளர்க்கும் பொம்மி, அது நன்றாக ஆடும். அடுத்தது தவறானவற்றை சரி செய்து எழுதுவேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து தவறாக இருக்கும். அந்த தவறை வந்து நீங்கள் சரி பண்ணணும். நான் தவறை சரி பண்ணி எழுதியிருக்கேன் பாருங்கள். கயல்விழியும் கணியனும் நண்பர்கள், அவர்கள் இருவரும் நடந்து சென்றனர். அவர்களுக்கு பசி எடுத்தது. மரம் ஒன்றை கண்டனர். அது உயரமாக இருந்தது. அதில் பழங்கள் பழுத்திருந்தன. ஏறி ஏறி பார்த்தனர், ஏற முடியவில்லை. காகம் அதை பார்த்தது. அது பழத்தை கொத்தி போட்டது. பழம் கீழே விழுந்தது. பழத்தை மூவரும் பங்கு போட்டு தின்றனர். அடுத்தது பிடித்ததை வரைவேன், அதை பற்றி எழுதுவேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் வரைஞ்சிட்டு அதை பற்றி நீங்கள் எழுதணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்க என்ன கொடுத்தாங்க, விமானத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. நான் வந்து மிதிவண்டி எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் எழுதலாம். சில பேத்துக்கு பூ பிடிக்கும், சில பேத்துக்கு வந்து டிராயிங் பிடிக்கும், சில பேத்துக்கு வந்து கார் பிடிக்கும், சில பேத்துக்கு பைக் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் வரைஞ்சிட்டு அதை பற்றி எழுதணும். நான் வந்து மிதிவண்டி பற்றி எழுதியிருக்கேன். எனக்கு மிகவும் பிடித்தது மிதிவண்டி. மிதிவண்டி சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது. நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள மிதிவண்டிகள் உதவுகின்றன. என்னிடம் சிவப்பு நிறத்தில் மிதிவண்டி உள்ளது. என் ஓய்வு நேரத்தில் என் நண்பர்களுடன் சேர்ந்து மிதிவண்டி ஓட்டி மகிழ்வேன். அடுத்தது கடல்வாழ் உயிரிகள் குழு நிழற்படம். இப்போ இங்கே பாருங்க, இது வந்து 4ஆம் வகுப்பு வருஷம் வந்து 2022 to 23. இது 5ஆம் வகுப்பு வருஷம் வந்து 2023 to 24. இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, இந்த 2 வருஷமும் படிக்கிறாங்க. கடல் பள்ளியில் 2 ஆண்டுகளும் படித்தவர்கள் யார் யார்? சுறா, நண்டு, கடல் குதிரை, சிப்பி, ஓங்கில். 5ஆம் வகுப்பில் புதிதாக சேர்ந்தவர்கள் யார் யார்? இறால், கடல் சிங்கம், கடல் பசு, திருக்கை மீன், ஆமை. அடுத்தது சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடிப்போமே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கடல் குதிரைங்கிற வார்த்தை இருக்குது. இதுக்குள்ளது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், சொல் வந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்கணும். அவங்க எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம். நட்சத்திர மீன், மீன், திறன், நதி, சதி. கடல் இழுது, கல், இடது, கடல், இழு, இது. கடல் சிங்கம், சிங்கம், கல், கடம், கடல். திருக்கை மீன், மீன், கை, திரு, கைதி, மீதி. கடல் பசு, பல், பசு, பகல், கல், சுடல். ஆமை, மை, ஆ. இங்கே பாருங்க, விடுபட்டதை எழுதுவோம். இறால், சுறா, ஓங்கில், சங்கு. கடல் பசு, கடல் குதிரை, கடல் சிங்கம். அடுத்தது கடலுக்கு ஒரு கடிதம் எழுதலாமே. அன்பிற்குரிய கடலே, உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ எவ்வளவு பரந்த நீர்ப்பரப்பாக இருக்கின்றாய். பூமியில் 4ல் 3 பங்கு நீயே இருக்கின்றாய். பல கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்விடமாக திகழ்கின்றாய். கடற்கரையில் அமர்ந்து உன்னில் தோன்றும் அலைகளை பார்ப்பது மனதிற்கு மிகுந்த மன அமைதியை கொடுக்கிறது.
அடுத்தது படிப்பேன் எழுதுவேன் கண்டுபிடிப்பேன். இப்போ இங்கே பாருங்கள், ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, இதை எடுத்து நீங்கள் ஃபில்லப் பண்ண போகிறீங்க. மான் புல் மேய தொடங்கியது, அப்போது வெயிலாக இருந்தது, அதனால் மரத்துக்கு அடியில் வந்தது, அங்கு நிழலாக இருந்தது, பழம் ஒன்று கீழே விழுந்தது, மான் கொம்பில் மாட்டியது, பழத்தை கொத்த பறவைகள் சுற்றின. அடுத்தது எதற்கு எது தேர்ந்தெடுத்து எழுதுவேன். ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் இதை எடுத்து எழுதணும். இரக்கத்துடன் பார்ப்பது கண்கள், நடந்து செல்ல உதவுவது கால்கள், மக்களை வருத்தாது நல்லது செய்பவர் நல்ல அரசர், அறிவியல் அறிஞர்கள் செய்வது ஆராய்ச்சி, காதுக்கு இனிமை தருவது நல்ல இசை. அடுத்தது உரிய தொடரோடு இணைப்பேன். அடே கீழே கொட்டி விட்டதே, நான் எடுத்து தருகிறேன், கண்ணுக்கு அழகு. வாங்க அங்கே போய் சாப்பிடலாம், வேண்டாம் நான் வேலை செய்தால் எனக்கு உணவு கிடைக்கும், காலுக்கு அழகு. உங்கள் குழுவினர் கூறியபடியே சந்திராயன் தீ நிலவில் இறங்கிவிட்டதே, ஆராய்ச்சிக்கு அழகு. ஆஹா மிக அருமையான பாடல், இசைக்கு அழகு. இந்த ஆண்டு விளைச்சலே இல்லை, கவலை வேண்டாம், மன்னர் உதவுவார், மன்னனுக்கு அழகு. அடுத்தது தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். தன்மை முன்னிலை படற்கை மூவிடம், தரைப்படை கப்பல் படை விமானப்படை முப்படை, நிகழ்காலம் எதிர்காலம் இறந்த காலம் முக்காலம், புலிக்கொடி மீன்கொடி வில்கொடி முக்கொடி, மா பலா வாழை முக்கனி. அடுத்தது படிப்பேன் விடையளிப்பேன். இந்த பேராஃப்ல நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. எதிரொலித்தது எது? குட்டி யானையின் சத்தம். மக்கள் ஏன் படிக்கட்டு அமைத்தனர்? விலங்குகள் எளிதில் தண்ணீர் குடித்து செல்ல. ஊருக்குள் ஓடினான் என்ற தொடரின் பொருள் ஊருக்குள்ளே ஓடினான். மரபுப்படி குட்டி யானையையும் அதன் ஒலியையும் இப்படி சொல்லலாம், யானை கன்று பிளிரும். அடுத்தது புத்தகத்தை தேடி எழுதுவோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சாம் புக்கில் இருக்குது sirubanjamoolam. அதை நீங்கள் என்ன பண்ணணும்? வாசித்து எழுதணும். வாட்டான் என்பதன் பொருள் என்ன? வாட்டான் என்பதன் பொருள் வருத்த மாட்டான் என்பதாகும். செய்யுளில் இடம்பெற்ற மூலிகைகளின் பெயர்களை எழுதுக. கண்டங்கத்திரி, சிறுவழுது துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. செய்யுளில் கூறப்பட்ட மூலிகைகளின் எந்த பகுதி உடல் நோயை தீர்க்கிறது? செய்யுளில் கூறப்பட்ட மூலிகைகளின் வேர் பகுதி உடல் நோயை தீர்க்கிறது. செய்யுளில் உனக்கு பிடித்த சொற்களை எடுத்து எழுதுக. இது வந்து நான் எனக்கு பிடிச்ச சொல்ல எழுதியிருக்கேன், நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்து நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். தாத்தா தாத்தா எங்கே போறீங்க? பாப்பா நானும் கூட வரேங்க. கடைக்குத்தானே நானும் போகிறேன், முறுக்கு உனக்கு வாங்கித்தாரேன். கடித்து தானே தின்ன போகிறேன், கருக்கு முறுக்கு நொறுக்கு முறுக்கு. நானும் தானே தின்ன போகிறேன், கருக்கு முறுக்கு நொறுக்கு முறுக்கு. அடுத்தது பாடலை தொடர்ந்து எழுதுவேன். இந்த பாடலை வந்து நம்ம வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம். அழகு பூக்கள் பார்த்தேனே ஆசையில் நானும் மகிழ்ந்தேனே, சறுக்கு பலகை பார்த்தேனே சறுக்கி சறுக்கி விழுந்தேனே, ராட்டினம் நானும் பார்த்தேனே ஏறி அமர்ந்து சுற்றினேனே, ஊஞ்சல் நானும் பார்த்தேனே உற்சாகமாய் ஏறி ஆடினேனே. அடுத்தது பாடலை தொடர்ந்து எழுதுவேன். இங்கே பாருங்க, ரெண்டு வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நம்ம இதை ஃபில்லப் பண்ண போகிறோம். கொக்கே கொக்கே உன் வெள்ளை வண்ணம் எனக்கு தா, வெள்ளை வண்ணம் உனக்கு இருந்தால் மல்லிகை பூக்கள் உன்னை மறைத்துவிடும். காகமே காகமே உன் கருப்பு வண்ணம் எனக்கு தா, கருப்பு வண்ணம் உனக்கு இருந்தால் கருமேகங்கள் உன்னை மறைத்துவிடும்.
அடுத்தது பாடலை தொடர்ந்து எழுதுவோம். இந்த பாடல் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபில்லப் பண்ண போகிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. குட்டி யானையே குட்டி யானையே மெல்ல நடக்கும் என்னை தூக்கி செல்வாயா, என் மீது ஏறி அமர்ந்து கொள், நிச்சயம் தூக்கி செல்கிறேன். அடுத்தது அறிவிப்பை படிப்பே நிகழ்ச்சி நிரல் உருவாக்குவேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் நடக்கிற ஈவெண்ட்டை வந்து ஒரு பேராகிராஃபாக கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு நிகழ்ச்சி நிரல் எழுத போகிறோம். ஹிண்ட் மாதிரி நம்ம எழுத போகிறோம். தமிழ்தாய் வாழ்த்து 5ஆம் வகுப்பு மாணவர்கள், வரவேற்புரை மாணவர் டேவிட், தலைமை உரை பள்ளி தலைமை ஆசிரியர், சிறப்புரை திருமதி இன்சுவை, கலை நிகழ்ச்சி அனைத்து வகுப்பு மாணவர்கள், பங்கேற்பாளர்கள் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், அருகிலுள்ள பள்ளி ஆசிரியர், நன்றி உரை பள்ளியின் முன்னாள் மாணவர் ஆலியா. அடுத்தது நானே செய்வேன். ஃபஸ்ட்டு பாருங்க, கீர்த்தனாவின் வகுப்பில் உள்ள அனைவரும் ஓவியம் வரைவார்கள். இத்தொடரில் வரைவார்கள் என்பது யாரை குறிக்கிறது? வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களையும். படத்திற்கேற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. பூனை பாலை குடிக்கிறது. இன்று நாங்கள் நூலகத்திற்கு சென்றோம், நாளையும் நாங்கள் நூலகத்திற்கு செல்வோம். கண்வனப்பு கண்ணோட்டம். செய்யுள் வரியில் கண்ணோட்டம் என்ற சொல்லின் பொருள் யாது? இரக்கம் கொள்ளுதல். பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமல் இருப்பது டேஷ் என்கிறார் காரியாசான். காலுக்கு அழகு. பாணர்கள் பண்ணிசைத்து பாடுவர். இத்தொடரில் பண்ணிசைத்து என்பதன் பொருள் யாது? இசை அமைத்தல். அடுத்தது பத்தியை படித்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த பத்தியை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. கூந்தன்குளம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? திருநெல்வேலி மாவட்டம். வெளிநாட்டிலிருந்து பறவைகள் டேஷ் ஏரிக்கு வருகின்றன. கூந்தன்குளம். பறவை மனிதன் என மக்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் யார்? பால்பாண்டி. மூர் மக்கள் பறவைகளை பாதுகாக்க என்ன செய்கின்றனர்? வெடி வெடிப்பதில்லை. சலீம் அலி, பால்பாண்டி இருவருக்குமான ஒற்றுமை என்ன? பறவை பாதுகாவலர்கள். அடுத்தது அப்புவிற்கு உதவலாமா? இங்கே பாருங்க, அப்புங்கிற ஒரு பையன் வந்து இந்த படத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த படத்துக்கு நம்ம பேர் எழுத போகிறோம். பூ, மிதிவண்டி, வீடு, மிட்டாய், தோரணம், பூனை. இப்போ இந்த அப்பு வந்து ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்காங்க. அந்த டிராயிங் வந்து நம்ம வர்ணிக்க போகிறோம். அப்பு வரைந்த ஓவியம் அழகான இயற்கை காட்சியாகும். அதில் நீலவானம், உயரமான மலைகள், பசுமையான மரங்கள், கண்ணை கவரும் வண்ணப்பூக்கள், நீண்ட ஆறு, அழகிய பறவைகள், பசுமையான புல்வெளி போன்றவை இருந்தன. இதன் நடுவில் அழகிய வீடும் இருந்தது. அடுத்தது அப்பு வரைந்த படத்திற்கு ஒரு பாடல் எழுதுங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இவன் வரைஞ்ச ஒரு ஓவியத்துக்கு பாட்டு எழுத போகிறோம். அப்பு வரைந்த ஓவியம் மிக அழகான ஓவியம். நீலவானம் மேலே, நீல நீர் கீழே, நீண்டு ஓடுமாறு நீந்து வாத்து பாரு, பசுமையான மரங்கள், பரந்து விரிந்த இடங்கள். அடுத்தது அப்பு வரைந்த படத்தை விற்க வேண்டுமா? அதற்கு விளம்பரம் எழுதுங்களேன். அழகும் அருமையும் உடைய, அதாவது இந்த உடையன் எழுதலாம் அல்லது நிறைந்தன் எழுதலாம், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஸோ அழகும் அருமையும் நிறைந்த அற்புதமான ஓவியம் குறைந்த விலையில் உங்களுக்காக வாரீர், வந்து வாங்கி செல்வீர்.
அடுத்தது, படங்கள் வரைந்ததை பாராட்டி அப்புவுக்கு கடிதம் ஒன்றை எழுதுங்களேன். அப்பு, நீ வரைந்த ஓவியத்தை பார்த்தேன், மிகவும் அழகாக இருந்தது. உன் திறமைகள் மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உன் ஓவியங்கள் என்னுடன் பேசும் வகையில் அமைந்திருந்தன. உன் திறமையை கண்டு வியந்து நிற்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.